ஏழை மக்களுக்கு ஓடி போய் உதவுறதோட மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த ஒரு பிரபலமான யூடியூபரும் இப்போ பாலியல் வழக்குல சிக்கியிருக்கிற ஹர்ஷா சாய் அவர்களுடைய வாய்ப்பிழக்க வைக்கும் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற விஷயங்கள் தான் சமூக வலைதளத்துல வெளியாகி அவருடைய ரசிகர்கள்ல இருந்து எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. இந்திய அளவுல ஒரு பிரபலமான யூடியூபர் தான் ஹர்ஷா சாய் அவர்கள். ஹர்ஷா சாய் அவர்களுக்கு 23 வயது ஆகுது. ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த இவரு கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கு பிறகு தனியா ஒரு யூடியூப் சேனலை தொடங்கியிருக்காரு. ஆரம்பத்துல உடல் பயிற்சி வீடியோக்களை போட்டுட்டு வந்த ஹர்ஷா சாய் அவர்கள் 4 லட்சம் ரூபாய் காரை வெறும் சில்லறை காசை கொடுத்து வாங்கி அதை வீடியோவாவும் வெளியிட்டிருந்தாரு. இந்த சம்பவத்தின் மூலியமா அவர் பிரபலமாகி பெரிய அளவுல மீடியா வெளிச்சம் கிடைச்சது. இதை தொடர்ந்து பேய் வீட்டுல தங்குற மாதிரி வீடியோக்களும் சில வித்தியாசமான வீடியோக்களையும் வெளியிட்டு இந்திய அளவுல பிரபலமானாரு. அதன் பின்னாடி யூடியூப் மூலியமா சம்பாரிச்ச எல்லா பணத்தையும் மக்களுக்காக செலவிட்டு இன்னைக்கு பல ஏழை எளிய மக்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு ஏழை சிறுவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்த விஷயத்துல இருந்து ஒரு ஏழை குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்தது, பல ஆயிரம் பேருக்கு ஃப்ரீயா வண்டியில பெட்ரோல் போட்டு கொடுத்தது, பல ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்ததுன்னு இவருடைய வீடியோக்களானது பயங்கரமா வைரலானது மட்டும் இல்லாம இவருக்குன்னு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதே மாதிரி 1 லட்சம் ஏழைகளுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல உணவளிச்சது இவரை புகழுடைய உச்சத்துக்கே கொண்டு போய் நிறுத்தி இருக்கு. இப்போ எல்லாரும் மத்தியிலையும் இவர் இந்த அளவுக்கு உதவி செய்யறதுக்கு யூடியூப்ல இருந்து அவ்வளவு காசா வருது அப்படிங்கிற மாதிரியும் இவ்வளவு விஷயங்கள் செய்யறதுக்கு ஏது இவருக்கு வருமானம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய மனதிலையுமே பல்வேறு கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ ஹர்ஷா சாய் அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு வெளியாகி இருக்கு. ஹர்ஷா சாய் அவர்கள் வந்துட்டு மொத்தமா 3 யூடியூப் சேனல்களை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல சுமார் 30 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவர் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற இந்த யூடியூப் சேனல்கள் மூலியமா இவருக்கு மாதம் 25 லட்சத்துல இருந்து 30 லட்சம் வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதன்படி ஹர்ஷா சாய் அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பானது 22 கோடியில இருந்து 25 கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம ஹர்ஷா சாய் அவர்களுக்கு துபாயில இருக்கிற பல்வேறு நிறுவனங்கள்ல பல வகையில முதலீடுகள் செஞ்சிருக்கிறதாகவும் அதுல இருந்தும் ஹர்ஷா சாய் அவர்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஹர்ஷா சாய் அவர்கள் முறையா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம இதற்கு சரியான முறையில வருமான வரி செலுத்திட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த யூடியூபர் ஹர்ஷா சாய் அவர்கள் மேல இப்போ ஒரு பெரிய பாலியல் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஹர்ஷா சாய் அவர்கள் தரப்புல இருந்து தன்னை மாட்டிவிட சதி நடக்கிறதாகவும் கூடிய சீக்கிரமா உண்மை வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ போலீசார் அவர்கள் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணைகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹர்ஷா சாய் அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில இந்த செய்தியானது ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.